என் கண்ணு, என் செல்லம். கௌரி, குழந்தை அப்படியே உன்ன மாதிரி தான் இருக்கு. நீ 10 நாள் குழந்தையா இருக்கும்போது இப்படிதான் இருந்த.
அம்மா இல்லைம்மா, அவன் அப்படியே அண்ணாமலைப்பா மாதிரியே இருக்கான் பாருங்களேன்.
ஆமாண்ண, இவரு நம்ம அப்பாவே தான். நான் கூட நேத்து இவர்கிட்ட நீங்க எங்க அப்பா தானே கேட்டேன், பதிலே சொல்லல. மௌனம் சம்மதம்னு சொல்லுவாங்க. அப்போ இவரு நம்ம அப்பா தானே.
அடலூசு.
கிருஷ்ணா
அப்பா வாங்கப்பா.
அப்பா நல்லா இருக்கேன்ப்பா.
நல்லா இருக்கியாம்மா? ஹாய் குட்டி பயல, யார் வந்திருக்கேன் பாருங்க. ஓ வாய், அசல் எங்கள் அண்ணன் மாதிரியே இருக்கீங்களே. ஆ, அதே கண்ணு, அதே மூக்கு, அதே வாய். உங்கள் சின்ன பாட்டிக்கு தான் உன்னை பார்க்க மனசு வரல. அவள் இந்த வீட்டுக்கு வரமாட்டாளாமே. உங்கள் அம்மாவுக்கு நானும் அவளும் சேர்ந்து தான் கல்யாணத்தை பண்ணி வச்சோம். நீ பிறந்ததை விட அந்த ஸ்வேதா கர்ப்பமாக இருக்க தான் அவளுக்கு பெருசாக போச்சு. என்ன பண்ணுறது, உங்கள் சின்ன பாட்டியோட குணம் அப்படி.
அப்பா விடுங்கப்பா, அம்மா வரலன்னா என்ன, நீங்கள் வந்திருக்கீங்களே, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணால் போதும்.
இந்தாங்கப்பா.
குழந்தைய புடிமா. நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன்பா.
உள்ள எடுத்துட்டு போம்மா.
காயத்ரி, நீயும் நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டியாம்மா? ரொம்ப சந்தோஷம். கிருஷ்ணா ரொம்ப நல்லவம்மா. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் பெருசு பண்ணாமல் அனுசரிச்சுக்கிட்டு தான் போகணும். பரவாயில்ல, நீ எதையும் பெருசு பண்ணாமல் அனுசரித்து வந்துட்ட, ரொம்ப சந்தோஷம். இந்த பாருமா, கௌரி குழந்தை பெற்றுட்டா, அங்கே ஸ்வேதா கர்ப்பமாக இருக்கா, ரஞ்சனிக்கும் ஒரு குழந்தை இருக்குது. சின்ன சின்னதாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காம நீயும் கிருஷ்ணனும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு பேரனோ பேத்தியோ எனக்கு பெற்று கொடுக்கணும். புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் ஒரு குழந்தை இருந்தால் பாதி சண்டை காணாமல் போயிடும். நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்க. அடுத்த முறை நான் இந்த வீட்டுக்கு வரும்போது உன்னோட வளகாப்புக்கு தான் வரணும். அண்ணி வரேன். அண்ணி வரேன். கிருஷ்ணா வரம்மா.
சரிப்பா.
அத்தை, என்னாச்சு? ஏன் இவ்வளவு கவலையா உட்காந்துட்டு இருக்கீங்க? வீட்டுல எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, இதுக்காக கவலையாவா உட்கார்றது? இத பாருங்க அத்தை, உடம்பு ஏதாவது சரியில்லையா? மாமா ஏதாவது சொன்னாரா?
அதை ஏம்மா கேக்குற? என் மனசே சரியில்லை. ஊரே சந்தோஷத்துல மிதந்தாலும் என் சந்தோஷத்தை தேட வேண்டியதா இருக்கு.
என்ன அத்தை, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லுங்க, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன்.
உன்னை போல ஒரு மருமக கிடைக்க நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? ஸ்வேதாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு போனேன். மங்களா அனுப்ப மாட்டேன்னு சொல்றா. அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு.
அனுப்ப மாட்டேன்னாங்களா? என்னாச்சு?
வேண்டாம், நான் சொன்ன உன் மனசு தாங்காது. நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ.
எனக்கு ரெஸ்ட் எல்லாம் வேண்டாம். மங்களம்மா என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
வேண்டாம் சித்ரா, மங்களா சொன்னதை கேட்டு என் மனசே சங்கடப்பட்டா சம்பந்தப்பட்ட உன் மனசு எவ்வளவு சங்கடப்படும். என்ன ஒன்னும் கேட்காத.
என் மனசு எதுவும் சங்கடப்படாது, நீங்க சொல்லுங்க.
அவ என்னென்னவோ பேசுறாம்மா. ஸ்வேதாக்கு பிறக்க போற குழந்தைக்கு என்ன உரிமை கொடுப்பீங்க? முகுந்தனோட முதல் மனைவி இன்னும் உயிரோட இருக்கா, அவளுக்கு இன்னும் விவாகரத்து ஆகல. நாளைக்கு அவ எப்படி மாறுவான்னு சொல்ல முடியாது. இந்த சூழ்நிலையில என் மகளோட குழந்தை எப்படி முகுந்தனுக்கு வாரிசாக முடியும்? அதனால விவாகரத்து பத்திரத்துல சித்ராவையும் முகுந்தனையும் கையெழுத்து போட சொல்லு. அதை கோர்ட்ல கொடுத்து உடனே சித்ராவை டைவர்ஸ் பண்ணிடுங்க, அப்பதான் நான் ஸ்வேதாவை அனுப்புவேன்னு சொல்றாம்மா. இதெல்லாம் ஆகிற காரியமா? சிநேகிதியாச்சேன்னு எவ்வளவு ஒஸ்தியா நான் மங்களத்தை நினைச்சேன். இப்போ அவ புத்தியை காமிச்சிட்டா. விடு, வேற ஏதாவது இருந்தா பேச.
அவ்வளவுதானே? இதுக்கே நீங்க கவலைப்படுறீங்க? நான் அவருக்கு முழு மனசோட தானே கல்யாணம் பண்ணி வச்சேன். அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுபடியே எழுதி கொடுத்துட்றேன். இதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
நீ கையெழுத்து போடுவ, உன் மனசு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இது எல்லாத்தையும் முகுந்தங்கிட்ட போய் எடுத்து சொல்லி அவனை எப்படி கையெழுத்து போட சொல்லி கேட்கறது? அதான் யோசனையா இருக்கு.
அதை பத்தி நீங்க ஏன் யோசிக்கிறீங்க? என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். அவர்கிட்ட கையெழுத்து வாங்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
என்னவோ நல்லது நடந்தா சரி.
உன் பெருந்தன்மையில தான் இந்த வீட்டோட சந்தோஷமே அடங்கியிருக்கு. எப்படியாவது முகுந்தங்கிட்ட கையெழுத்து வாங்கிடு.
ஹலோ. ஆ கபிலன் சார், எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆ உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கும்போது ஒரு குறைச்சலும் இல்லை, எல்லாம் ஓஹோன்னு போயிட்டுருக்கு. ஏரியாவில் இருக்க வீடு, ஆஃபீஸு, ஸ்கூலு, பேங்க்கு, கல்யாணம் மண்டபம்னு எல்லாம் ஆர்டர் முடிச்சாச்சு. கடையில் பசங்களை வேறு போட்டிருக்கேன் வேலைக்குன்னு. அப்புறம் நம்ம புதூர், கள்ளிக்குப்பம் அதெல்லாம் பிரான்ச் ஆரம்பிச்சிருக்கேன். ஆமாம் ஆமாம், நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் எனக்கு கொஞ்சம் ஆர்டர் பிடிச்சி கொடுக்கணும். ரொம்ப நன்றி. ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் கடைக்கு வரணும். ஆ சரி சரிங்க.
தம்பி வணக்கங்க.
ஆ அண்ணா வாங்க உட்காருங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி. 2 நாளா மனசு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு, அதான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
என்ன விஷயம் சொல்லுங்கண்ணே.
பாபு தம்பியை ஜெயிலில் போய் பார்த்தேன் தம்பி.
எப்படி இருக்காரு?
எப்படி தம்பி நல்லா இருக்க முடியும்? அவர் வசதியாக வாழ்ந்தவர். ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல நின்னாருன்னா மறு நிமிஷம் அந்த இடத்துல நிற்க மாட்டாரு. அவ்வளவு சுறுசுறுப்பு. அப்படி வாழ்ந்தவரை 8 கார் ரூம்ல போட்டு 2 வருஷம் இருடான்னு சொன்னா எப்படி தம்பி இருப்பாரு? ரொம்ப உடஞ்சு போயிட்டாரு. முன்ன மாதிரி இல்லை, இப்ப இழைச்சு போயிட்டாரு. உங்களை எல்லாரையும் கேட்டாரு. கௌரி அம்மாவுக்கு குழந்தை பிறந்த விஷயத்த நான் சொன்னேன். ரொம்ப சந்தோஷ சாமி பிள்ளை, குழந்தைய உடனே பார்க்கணும்னு சொன்னாரு. எனக்கு வாயில வார்த்தையே வரல தம்பி. பாபு தம்பி நான் தூக்கி வளர்த்த பிள்ளை, அவர் ஒண்ணு கேட்டாருன்னு மனசு கேட்கல. 2 நாளா ஒரே குழப்பம். யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு தான் உங்களை பார்க்க வந்தேன். உங்களை விட்டா எனக்கு வேற வழியில தம்பி. பாபு தம்பி ஜெயில ரொம்ப கவலையா இருக்காரு. இந்த மாதிரி நேரத்துல நம்மளால முடிஞ்ச சந்தோஷத்தை கொடுக்கலாம்ல. உங்களால முடிஞ்சதுன்னா குழந்தை தூக்கிட்டு போய் பாபு தம்பிட்ட காட்டிட்டு வாங்க தம்பி. கண்டிப்பா எனக்காக செய்யுங்க தம்பி.
ஐயோ அண்ணா.
சரிங்க, வரங்க தம்பி.
ம்.
என்னங்க இங்க பாருங்களேன், நான் ஒண்ணு கேட்பேன், செய்வீங்களா?
என்னன்னு சொன்னேன்னா செய்யறேன்.
நீங்க செய்யறேன்னு சொல்லுங்க, நான் அப்புறம் கேட்குறேன்.
சரி செய்யறேன் சொல்லு.
கோவப்படக்கூடாது.
எதுக்கு இப்ப சுத்தி வளைக்கிற? என்ன ஏதுன்னு சொல்லு.
இல்ல, விடுதலை பத்திரத்துல நான் கையெழுத்து போட்டுட்டேன், அதுல நீங்களும் கையெழுத்து போட்டு கோர்ட்ல பதிவு பண்ணணுமா? அது எனக்காக செய்றீங்களா?
எதுக்கு இப்ப என்னென்னமோ பேசுற? இதுக்கெல்லாம் இப்ப என்ன அவசியம்?
அது இல்ல, ஸ்வேதாவுக்கு பிறக்க போற குழந்தைக்கு உரிமை வேணும்னு கேக்குறாங்க.
உரிமையா? என்ன உரிமை? உங்ககிட்ட யார் கேட்டது? எங்க அம்மாவா இல்ல ஸ்வேதாவோட அம்மாவா? யாராவது ஏதாவது உளருவாங்க, அதை நீ என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பியா?
யாரும் கேட்கல, நானா தான் கேட்டேன்.
இல்ல இல்ல, நான் நம்ப மாட்டேன். எதை நீ சொல்ற, எதை நீ அடுத்தவங்க சொல்லி சொல்றதுங்கிறது கூட புரிஞ்சுக்காத அளவுக்கு நான் ஒன்றும் மடையும் கிடையாது. இதை பத்தியெல்லாம் யார் உங்ககிட்ட சொன்னது? என்ன என்கிட்ட சொல்ல மாட்டியா? சரி, நானே கண்டுபிடிக்கிறேன். அம்மா, அம்மா,
ஐயோ
அம்மா,
ஐயோ,
என்னடா கூப்பிட்டியா?
இன்னும் குழந்தைய பொறக்கல, அதுக்குள்ள உரிமை கேட்கறாங்களா? இது பெரிய ஜமீன் சொத்து, உரிமை கேட்கறதுக்கு யாருமா உங்ககிட்ட உரிமை கேட்டது? யாருமா? தயவு செஞ்சு சொல்லு. யாரு? சுவேதாவோட அம்மாவா?
ஆமாண்டா, மங்களம் தான் அப்படி கேட்டா. குழந்தை அவங்களுது, அவ அப்படி கேட்டதுல என்ன தப்பு?
ஆ, இப்ப எவ்வளவு தூரம் கேட்கறாங்கன்னா அப்புறம் எவ்வளவு தூரம் பேசுவாங்க? அதெல்லாம் யாருக்கும் எந்த உரிமையும் கொடுக்க முடியாது. அதெல்லாம் யாருக்கும் எந்த உரிமையும் கொடுக்க முடியாது. சித்ரா வாரத்தை பண்ணிட்டு சுவேதாவோட குழந்தைக்கு உரிமை கொடுத்தா தான் உங்க சம்பந்தி அந்த மகாராணி அனுப்புவாங்கன்னா அந்த சுவேதா எனக்கு வேண்டவே வேண்டாம். அவ வயித்துல இருந்துட்டு உரிமை கேட்கிற அந்த குழந்தைய எனக்கு வேண்டாம். அவங்களையே வச்சுக்க சொல்லு.
அடி பாவி, உன்னோட பேராசையால் ஒன்றும் தெரியாத அந்த சித்ராவை என்னென்னவோ சொல்லி அவள் கையாலே அவள் கண்ணை குத்த பார்க்குறிய. உன் பேச்சை கேட்டு தான் அவள் மூந்தனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சா. இப்போ நீ அந்த உதவாக்கிற சம்பந்தியமாலும் சேர்ந்துக்கிட்டு அவளை வீட்டை விட்டு அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? வயிறெறிஞ்சு சொல்கிறேன்டி, உங்கள் ரெண்டு பேரும் ஆண்டவன் தண்டிக்காமல் விட மாட்டான். பாவண்டி சித்ரா, அவள் நல்ல மனசு ஆயுதமாக்கி அவளையே அழிக்க பார்க்குறீங்களே. அவள் அது கூட தெரியாமல் பலியாடு மாதிரி உங்களே நம்பிக்கிட்டு இருக்கா. இதுக்கெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு தண்டனை இருக்குது. இதுக்கு 1000 பரிகாரம் பண்ணாலும் நீங்கள்லாம் தப்பிக்கவே முடியாது. உன் முன்னால் நிற்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குது. சி.
போதுமா?
ஆ, மாப்பிள்ளை என்ன சொல்கிறாரு?
தூங்குறாரு.
அம்மா என்னம்மா காயத்ரி காணோம், அவனும் சாப்பிடலையா?
என்னமோடா, அவ திரும்பி வந்திருக்காளே தவிர திருந்தி வந்த மாதிரி தெரியல. எங்க யார்கிட்டயும் சரியா கூட பேசல. காலேஜ்ல இருந்து வந்ததுல இருந்து ரூமுக்குள்ளேயே இருக்கா, வெளியிலேயே வரல. தேவி போய் சாப்பிட கூப்பிட்டா வேண்டான்னு ரூமுக்குள்ளேயே இருந்து சொல்லி அனுப்பியிருக்கா. என்ன கோவமோ என்னமோ, எனக்கு என்ன தெரியும்.
அது ஒன்றும் இல்லைம்மா, கோச்சிட்டு கொஞ்ச நாளாக நம்ம வீட்டுக்கு வராமல் இருந்துட்டா. கௌரி விஷயத்தில் கூட கோமாவே இருந்துட்டால, கொஞ்சம் சங்கடமாக தான் இருப்பா. அது ஒன்றும் இல்லை, ஒரு வாரம் 10 நாள் போனால் சரியாயிடும். நீ தட்டில் சாப்பாடு போட்டு கொடு, நான் கொடுத்துட்றேன்.
டேய், இதெல்லாம் அதிகம்டா. பொண்டாட்டிக்கு ஒரு தடவை பணிஞ்சு போயிட்டா அப்புறம் நிமிரவே முடியாது.
அம்மா, நல்ல பொண்டாட்டிக்கு பணிஞ்சு போடுறதுல தப்பே கிடையாது. காயத்ரி நல்ல பொண்ணுமா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விடுங்க. நீ சாப்பிடு. காயத்ரி, எது மேலே கோவம் இருந்தாலும் வயிற்று மேலே கோவத்தை காட்டாதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. என் மேலே இருக்க கோவத்தை மறந்துரு காயத்ரி. நான் வேணா உங்கள்கிட்ட மறுபடியும் மன்னிப்பு கேட்குறேனே. தயவுசெய்து சாப்பிடாம மட்டும் இருக்காத. உடம்பு என்னத்துக்காகும்? ஆ, இந்த சாப்பிடு.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க வீட்டுக்கு வெக்கம் கட்டு திரும்ப வந்துட்டேங்கிறதுக்காக உங்களை மன்னிச்சுட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது.